நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், 2024க்கு விடை கொடுப்போம், 2025ஐ வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த 2025 அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போகணும். இந்த 2025 ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு 12 ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, 2025 நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். 2025 12 ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ளே நம்ம போகலாம், பலனுக்குள்ளே போகலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த 2025 மிகப்பெரிய ஒரு யோகம் கிடைக்கப் போகிறது. ஆமாம், மிகப்பெரிய ஒரு பொருளாதார உயர்வுகளை வந்தடைய போகிறது. இதைவிட மிகப்பெரிய ஒரு அனுகூலம் என்னன்னா தன்னுடைய தன்னம்பிக்கை வெற்றி பெறப் போகிறது. மூன்று விஷயத்துல இந்த தனுசு ராசிக்கு இப்ப யோகம் கிடைக்கப் போகிறது. ஏன்னா இங்க கிரகங்கள் பரிவர்த்தனை பெறுகின்றன. உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான் சமசப்த பார்வையில் 7ஆம் இடத்துக்கு செல்ல போகிறார். குரு இருக்கக்கூடிய இடத்தை தான் டவுன் பண்ணுவாரே கண்டி குரு பார்க்கக்கூடிய இடத்தை பிரகாசமாக வைத்திருப்பார் அப்படின்னு தான் ஜோதிட விதியாக சொல்லப்படுறது. முதல் விஷயம் என்னன்னா, துணிந்தவனுக்கு எதுவுமே பயம் இல்லை. முதல் விஷயம் துணியணும். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு இது என்ன நடந்துருமோ, இது நடக்குமோ நடக்காதோ, இதை செஞ்சா நம்மளுக்கு தப்பாயிடுமோ தப்பாயிடும், அது எல்லாம் அந்த காரியம் முடிந்த பிறகு செய்யக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டு. முடிக்கிறதுக்கு முன்னாடி போட்டு செய்யக்கூடிய இந்த குழப்பத்தினால அந்த காரியத்தை நாம தொட முடியாமலே வெற்றியோ தோல்வியோ தொட்டுவிடு. அது வெற்றியாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள், தோல்வியாக இருந்தால் அதை வெற்றியினுடைய படிக்கட்டாக மாற்றிக்கொள். இதான் விதி. அப்போ என்ன பண்ணுவான், பயந்தவனுக்கு எதுவுமே நடக்காது, அவன் எதுக்கிட்டையும் போக மாட்டான். எதற்கெடுத்தாலும் பயம். தெனாலியில கமலஹாசன் சொல்ற மாதிரி எதை பார்த்தாலும் பயம். அந்த பய இருளிலிருந்து இப்போ தனுசு ராசி நேயர்கள் விலகுகிறார்கள். இதுதான் மெயின் பாயிண்ட். அப்போ சுய ஆரோக்கியம் வெளிப்படும். தன்னுடைய உடலே பார்த்தோம்னா ஒரு சிக்ஸ் பேக் வச்ச மாதிரி சூழ்நிலை நடக்கும். மனம் தெளிவு பெற்றால், மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்கலாமோ அப்படிதான் வாசகம் சொல்லப்படுது. அப்போ ஒரு மன தூய்மை, அகத்தூய்மை வரணும் அப்படின்னா மந்திரம் ஜெபிக்கலாம். மந்திரம்லாம் ஜெபிக்க தேவையில்ல, மனம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்ற. ஆனால் மனம் செம்மையாகணும்னா முதல்ல நீங்க ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ண வேண்டும். அப்பதான் அந்த மனம் ஒருமித்த கருத்துக்களோடு ஒத்துப்போகும். அது சிவாய நம அப்படின்னு மந்திரமாக இருக்கலாம், நமோ நாராயணா அப்படின்னு மந்திரமாக இருக்கலாம், சக்தி அப்படின்னு மந்திரமாக இருக்கலாம், ஓம் என்ற பிரணவ மந்திரமாக கூட இருக்கலாம். ஆக ஒரு மந்திரம் திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்வலோக மருந்தாக அது செயல்படுகிறது. அது உடலுக்காக இருக்கலாம், மனதுக்காகவும் இருக்கலாம். அப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆரோக்கிய பலம், மன ஆரோக்கிய பலம் இப்போது வரக்கூடிய ராகுவால் உங்களுக்கு உருவாகிறது. 2025 உச்சி மீது வானிழுந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்பது அதுக்கேற்ற பாரதியாரனுடைய பாடல் வரிகளுக்கேற்ற உங்களுடைய பாவனைகள் இருக்க போகிறது. எதற்கும் துணிந்தவன் போங்க, வெற்றி தான். ஜெயம் என்ற வார்த்தைக்கு உரித்தாகவராக 2025 இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு உருவாகப் போகிறது. பழைய வீடுகள் இங்கே புதுப்பிக்கப்பட போகின்றன. பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களாக வாங்கப் போகிறீர்கள். இல்லை சார், என்னுடைய ஃபேவரட் வண்டி சார் இது, எனக்கு நியூமராலஜி பிரகாரம் அந்த நம்பர் எனக்கு வந்து சாட்டிஃபிகேஷன் சார். இந்த வண்டி வாங்கினதுக்கு பிறகுதான் என்னுடைய வாழ்க்கை வளமாகியது. ஒரு வண்டி வாங்கின பிறகுதான் நான் டிராவல்ஸ் வச்சேன். இந்த வண்டி வந்த பிறகுதான் என்னுடைய வீடு மனை யோகங்கள் எல்லாமே பெருசாகி போச்சு. அப்படின்னு என்ன பண்ணுங்க, அந்த வண்டியை பொக்கிஷமாக பாதுகாத்து வைப்பீர்கள். அதை மறுபடியும் மறுபடியும் சீர் பண்ணி சீர் பண்ணி வச்சுட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு வீடுகள் இங்கே பராமரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும், பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். பழைய இடங்களை விற்று விற்று புதிய இடங்களாக மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உள்ளே வரும். இதெல்லாம் வரும். பூர்வீக சொத்துக்கள், பட்டா மாற்றாத சொத்துக்கள், இறந்தவர்கள் பெயர்கள் உள்ள சொத்துக்கள், இதெல்லாம் புனரமைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த 2025 வரும். இதெல்லாம் வரும். நீண்ட தூர சென்று நம்முடைய தூய நண்பனை சந்திக்கக்கூடிய காலம் இங்கே ஏற்படும். ஆமாம், தொலைதூர பயணம், தூரதேச பயணம், கடல் தாண்டி பயணம், இதெல்லாம் 2025 தனுர் ராசிக்கு நடக்கும். தந்தையால் யோகம், தந்தை சொத்துக்களால் யோகம், தந்தை வழி தோஷமும் உண்டாகும். மூன்று விஷயங்களும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லலாம், தன்னுடைய முன்னோர் என்ன பண்ணியிருப்பா, யாரோ ஒருத்தருக்காக ஏதோ ஒரு மாய மந்திர தந்திரத்தோடு தொடர்பு பெற்று அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்றதுக்காக வைப்பு பில்லி சூனியம் ஏவல்கள் இதோடு சம்பந்தப்பட்டிருப்பா. அந்த தோஷங்கள் இப்பொழுது உங்களை ஆட்கொள்ளும். அதுவும் ஒரு வகையில் ஆட்கொள்ளும். இதிலிருந்தெல்லாம் பாதுகாக்கப்படக்கூடிய காலம். மகாபாரதத்தில் பகவான் கிருஷ்ணர் சொன்ன விதிகள் தான். யார் ஒருவர் அறம் செய்ய முயலுகிறார்களோ, தர்மம் செய்ய முயலுகிறார்களோ, அந்த தர்மம் செய்யணும்னு யார் ஒருவர் நினைக்கிறாரோ அந்த க்ஷணம் மாத்திரத்திலே அவர்களை கர்மம் சூழ்ந்து கொள்ளும். இதை சொல்றார் பகவான் சொல்றார். எல்லாம் எது அன்னப்பறவை போல நீங்க இருக்கணும். நம்மளுக்கு நம்ம என்ன மதம், என்ன இனம், என்ன ஜாதி, இதெல்லாம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கக்கூடாது. பெரியவங்க யார் சொல்லியிருந்தாலும் நல்லது சொல்லியிருந்தா ஒரு அன்னப்பறவை போல அந்த பாலை எடுத்துக்கொண்டு நீரை விட்டு விட வேண்டும். இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி மனப்பான்மைலாம் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இதை வந்து பெருசாக பேசுகிறீங்க, இதை வந்து கீழாக பேசுகிறீங்களாம் கிடையாது. மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அது எந்த சுயசரிதில் இருந்தாலும் எடுத்துக்கலாம். பைபிள்லேருந்து எடுத்துக்கலாம், குரான்லேருந்து எடுத்துக்கலாம், பகவத்கீதையிலேருந்து எடுத்துக்கலாம், மேத அறிஞர்கள் சொன்ன புத்தகத்தின் வாயிலாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் நன்னெறியோடு போதிக்க வேண்டும், அவ்வளோதான். அதான் தத்துவம். மக்களுக்கு எது நன்மையோ அது எவ்வகையிலாக கொடுங்கள், என்னுடைய மக்கள் நல்லாக இருக்க வேண்டும். அப்போ பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு மனிதன் அறம் செய்ய முயலும் பொழுது அவனை கர்மங்கள் சூழ்ந்து கொள்ளும். அவன் கெட்ட செஞ்சு வச்ச முன்னோர்கள் செஞ்ச பாவம், அவன் செஞ்ச பாவம் எல்லாம் வந்து அவனை சூழ்ந்துக்குமா. அவ்வளவு பெரிய இன்னல்கள் அவனை செஞ்சு. ஏன்னா ஒரு கெட்டவன் திருந்தவே கூடாது. திருந்த முயற்சிச்சானா அவன் அவ்வளோதான், தொலைஞ்சான். அவன் என்னென்ன வாழ்க்கையில் கஷ்டப்படணுமோ அவ்வளவும் கஷ்டப்படணும், நஷ்டப்படணும், தன்னுடைய வாழ்க்கையே அழிக்கணும். அந்த மாதிரி துன்பங்கள் எல்லாம் நடைபெறுமா. இந்த கர்மங்களை எல்லாம் அனுபவித்து அகப்பட்டு அவன் அதை தாங்கி எவன் ஒருவன் அந்த கர்மங்களில் அடிபடாமல் தர்ம நெறியோடு வாழ்கிறானோ அவன் என்னுடனே ஐக்கியமாகிறான் அப்படின்னு தான் பகவான் கிருஷ்ணர் சொல்றார். அப்ப என்ன சொல்றாரு? அப்ப பகவான் கிருஷ்ணர்னா என்ன? ஒரு அறநெறி, தத்துவம், புனிதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். பட் தர்மத்தின் பிரகாரம் நம்ம வாழ்க்கையை செலுத்தி வந்தால், பல இன்னல்களுக்கு மத்தியில் நாம் தர்மத்தை தடைப்படாது செய்து கொண்டு வந்தால் நாம் நல்ல கர்மாவாக, நல்ல மனிதனாக, நல்ல இடத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டு எவ்வளோ எக்ஸாம் இந்த கலியுகத்தில் மக்கள் வாழ்ந்துட்டு தான் போயிருக்கார். கடைசியாக வாழ்ந்த மனிதர் மகா வள்ளலார் அப்படின்னு தான் சொல்றார் ராமலிங்க அடிகளார் சொல்றாங்க. பட் மனித உருவில் வாழும் கடவுள்கள் நிறைய ஆன்மாக்கள் இருக்கத்தான் செய்கிறது. தன்னை அது வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதில்லை. எங்கோ ஒரு மூலையில செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அதனால்தான் இன்றளவுக்கும் மழை, நல்ல மழை பொழிகிறது, மக்கள் நல்லபடியாக வாழறா, இதெல்லாம் நடந்தான் இருக்கு. இந்த மாதிரி இந்த தனுர் ராசி நேயர்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள் உங்களை இப்பொழுது சூழ்ந்து ஆட்கொள்ளும். ஆனால் நீங்கள் அந்த அறநெறி தவறாது நீங்கள் இப்பொழுது செயல்பட வேண்டும். அவர்கள் செய்த பாவங்களை நீங்கள் மறுபடியும் தொடரக்கூடாது. என்ன பண்ணும்? பிற ஆன்மாக்கள் நன்மையாக வாழ வேண்டும் என்று சமுதாய உணர்வோடும் பொது உணர்வோடும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் தனுராசி நேயர்களுக்கு சகோதர வழி உறவுகள், வாகன யோகங்கள், பூமி யோகங்கள், பழைய பூமிகளால் ஆதாயங்கள், பழைய வீடு மனை யோகங்களால் ஆதாயங்கள், அப்போ ஏதோ ஒரு இடத்த ஆக்கிரமிப்பு பண்ண இடத்த அரசு உடைமைகளாக்கக்கூடிய இடங்கள், பட்டா போட்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இலவச மனப்பட்டாக்கள், இதெல்லாமே இந்த தனுர் ராசிக்கு 2025 சாதகமாக வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். தாயாரினுடைய உடல் நலம் பாதுகாக்கப்பட வேண்டும். தாய் சொல் மந்திரமாக மாற வேண்டும். தாயாயை மதிக்க வேண்டும். நல்ல பெத்தவங்களை மதிக்கணும். 4ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் தாயாரினுடைய காரகத்துவத்தை கெடுக்கிறார். ஒரு கிரகம் எந்த பாவகத்தில் செல்கிறதோ அந்த பாவகத்தினுடைய தன்மையை முதலில் ஆக்கிரமிப்பார். அதனால்தான் பழைய வீடுகள் இங்கே புதுப்பிக்கப்படும் சொல்லப்படுது. இப்போ பழைய வீடுகள் தான் புதுப்பிக்கப்படும், புது மனை யோகங்கள் வாங்கப்படும் அப்படின்னு சொன்னால் வாங்கக்கூடிய இடங்கள்லாம் வாஸ்து முறையில் சரியாக இருக்கா, தோஷங்கள் இருக்கா, அந்த இடம் பட்டாலாம் சரியாக இருக்கா, அது சொத்துக்கள் கரெக்டாக இருக்கா, அதை வந்து சீர்படுத்தி வச்சுன்னு இருக்கிற யார், அது ஏதாவது வில்லங்கள் இருக்கா, இதெல்லாம் சரி பண்ணி இடம் வாங்கணும். அமைப்புகள் ஏற்படும், கர்மங்கள் ஏற்படும். பட் நாம் போயிட்டு அதுக்கு சிறைக்குள்ளே மாற்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் உருவாகும். பட் அதெல்லாம் நல்ல தெளிவாக யோசனை பண்ணி வாங்கணும். கோயில் நிலமா, யாருக்கா ஒருத்தர் இலவசமாக வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறானா, இதெல்லாம் பார்க்கணும். அந்த இடம் மரணங்கள் தெரிவித்த இடமா, அந்த இடங்கள் சர்ப்பங்கள் வாழ்ந்த இடமா, இதெல்லாம் யாரும் இன்றைக்கி நீங்கள் யோசிக்கிறதே கிடையாது. உண்மைதானே? ஏரியில் போட்டு பிளாட் போட்டால் கூட வாங்கிடுறீங்க. அந்த இடம் எத்தனை பேரை புதைச்சிருப்பா, அந்த இடத்த போய் வீடு கட்டுறீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்குள்ள சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் உங்களுக்குள்ள எப்படி தாண்டவம் ஆடுது, எப்படி தாண்டவம் ஆடும்? அதெல்லாம் யோசிக்கணும். ஒரு பூமி என்பது இந்த பூமியில் 4 முனைகளில் நீங்கள் எல்லை கல் வைத்து விட்டாலே அன்றே நீங்கள் கர்மாக்களுக்குள்ள வந்துடுறீங்க. பூமி என்பது அகண்ட பரப்பு, இயற்கை வளம். அந்த அகண்ட பரப்புல நான் இந்த பூமியை என் பேர்ல மாத்திரன்னு என்னைக்கு நீங்க ஒரு சீல் போடுறீங்களோ அன்னைக்கே நீங்க கர்மாக்குள்ள அஃபெக்ட் ஆகுறீங்க. இந்த கர்மாக்களால் புடை சூழப்பட்டு விட்டீர்கள், அவ்வளோதான். அன்னையிலேருந்து உங்களுக்கு விதி பிடிச்சிச்சு, அவ்வளோதான். அதுலேருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒரு பூமி வாங்கும் போது அதில் எந்தெந்த தேவதைகள் வசிக்கிறா, எந்தெந்த அசுப தேவதைகள் வசிக்கிறான்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் வாங்கணும். அப்போ தனுராசி நேயர்கள் பூமி வாங்கக்கூடிய யோகம் வருது, அதை சர்ச் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு யோகம் வருது அப்படின்னா அந்த யோகம் வரக்கூடிய யோகம் நமக்கு சாதகமாக வருதா பாதகமாக வருதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். வரும்போது அது யோகமாகத்தான் தெரியும். அது பின்னாடி அது சந்தோஷமாக மாறுகிறதா துன்பமாக மாறுகிறதா அப்படின்ற விஷயமெல்லாம் நம்மளை வச்சு தான் நம்ம பார்க்கணும். அதனால தான் ஆராய்ச்சி பண்ணி வாங்குங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட முறை நான் ரீக்ளேஸ் பண்ணுறேன். தைரியம் வரும், எல்லா காரியத்தையும் துணிச்சலாக செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆமாம், அதெல்லாம் கவலையே கிடையாது. ஆன்மீக சிந்தனைகள் வரும். இங்கே போலி ஆன்மீகவாதிகள் வெளிப்படுவார்கள். இங்கே தான் நடக்கும் விஷக்கிருமிகள், பசுத்தோல் போர்த்திய புலிகள். ஆன்மீகத்தில் சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தனுராசி நேயர்களுக்காக ஒரு சின்ன ஒரு வரியை வரலாற்றுலேருந்து எடுத்து சொல்கிறேன். காந்தியடிகள் கிட்ட ஒரு சின்ன பெண்மணி போய் கேட்குறா, ஒரு குழந்தை ஒரு அம்மா போகிறா, என்னுடைய குழந்தை அதிகமாக சீனி சாப்பிட்றா, சர்க்கரை சாப்பிட்றாங்க, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், அவள் கேட்பா அப்படின்னு சொல்கிறா. உங்கள் மேலே பாசம் வச்சிருக்கா. சரி நாளைக்கு வாங்க நான் சொல்கிறேன்னு சொல்லி அனுப்புகிறாரு. பட் நாளைக்கு வந்த பிறகு அந்த குழந்தைகிட்ட காந்தியடிகள் இதுக்கு மேலே சக்கரைலாம் சாப்பிடக்கூடாது, அதிகமாக சாப்பிடக்கூடாது, தப்பு, உடல் கேடு, அம்மா சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறா. அந்த தாய் கேட்குறா, இதை நேற்றே சொல்லி அனுப்பலாம்ல, ஏன் இன்னைக்கு வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காந்தி சொல்கிறாரு, எனக்கு நிறைய சர்க்கரை சாப்பிட்றக்கூடிய பழக்கம் இருக்குது, முதல்ல என்னால் அதை கட்டுப்படுத்த முடியுதான்னு நான் பார்க்குறேன், ஒரு நாள் என்னால் முடிஞ்சதுன்னா நான் சொல்கிறதுக்கு தகுதியானவன் நான் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி இந்த தனுர் ராசியில் இருக்கக்கூடிய பசுத்தோல் போர்த்திய புலிகள், அது ஆன்மீக வழியில் இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தை நான் திருத்த வந்திருக்கிறேன் என்று அவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, பச்சோந்தி போல செயல்படக்கூடியவர்கள். இவர்களெல்லாம் தகுதியான நபர்கள் இல்லை என்பதை இந்த 2025 அவர்களுக்கு ஒரு சூடு போட்டு காட்டும். அதெல்லாம் உண்மையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் தனுர் ராசிக்கு 4ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி உங்களுடைய சகல பாவங்களுக்கும் மருந்தாக செயல்பட போகிறார். அதனால் இருக்கக்கூடிய பாவங்களை அதிகமாக சேர்த்து கொள்ளக்கூடாது. மேன் டு மேன், மனிதனுக்கு மனிதன், மனிதன் தான் கடவுள் அப்படின்ற மாதிரி மனிதனுக்கு மனிதன் ஒற்றுமையாக இருந்து உதவி செய்து தன்னுடைய வாழ்நாளை புனிதமாக மாற்றிக்கொள்ள தகுதியாற்றிக் கொள்ளுங்க இந்த 2025. ஆமாம், உங்களைப் போல வீரன் இந்த 2025 யாரும் இல்லை. எடுக்கிற காரியங்கள் எல்லாம் முயற்சி தான், வெற்றி தான். ஆனால் கர்மங்கள் சூழப்படாத வண்ணம் உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும்ன்றதான் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆமாம், தொழில் ரீதியான விஷயங்கள் தனுர் ராசிக்கு தொழில் ரீதியான உயர்வுகள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். தனித்தனி குறு குறு சிறு குறு தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிப்பீங்க. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வருவீங்க. ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துட்டு இருக்க இன்னொரு கிளை தாராளமாக நீங்கள் இந்த காலகட்டத்திலலாம் ஆரம்பிக்கலாம். 2025 புது தொழில் ஆரம்பிப்பதற்கு தனுராசினியர்களுக்கு அற்புதமான யோகம். மெயின் விஷயம் ஒன்று சொல்கிறேன், அதில் ரொம்ப ரொம்ப பாயிண்ட் ஆஃப் வியூவில் குறிக்கோளாக இருங்க. மூன்றாம் இடத்தில் ராகு வரும் காலம் தன்னுடைய தைரிய வீரிய ஸ்தானம் காம திரிகோண பாவம் ராகு பகவான் இருக்கும் பொழுது மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். ஆனால் அதை நீங்கள் செய்யக்கூடாது. மூன்றிலே ராகு வரும் காலம் மனைவியை காட்டிலும் துணை மனைவிகள் அதிகமாக வரும் காலம். இது நல்ல விஷயம் தானே. என்னுடைய வீரதீர செயல்களுக்கு நான் எடுத்துக்காட்டாக இருக்கிறேன் தானே. யாரும் செய்ய முடியாத காரியத்தை நான் செய்கிறேன். இதெல்லாம் உங்களுடைய பின்னாடி வாழ்க்கையில் அஃபெக்ட் ஆகும். ஆணுக்கு பெண் துரோகம் பண்ணினாலோ பெண்ணுக்கு ஆண் துரோகம் பண்ணினாலோ அந்த காலகட்டம் மட்டுமே ஏதோ ஒரு சிறப்பாக தெரியும். அது முடிந்த பிறகு மிகப்பெரிய அகல பாதாத்தில் குடும்பம் செல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் தனுராசினியர்கள் உங்களுடைய மனைவிக்கு உண்மையாக இருங்கள், உங்களுடைய கணவருக்கு உண்மையாக இருங்கள்.
அதீத தைரியம் கொண்ட நீங்கள் இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை சம்பாதிக்கப் போகிறீர்கள். தொழிலில் மிகப்பெரிய அளவில் சாதிக்கப் போகிறீர்கள். தன்னுடைய துணையை நல்ல ஒரு கலத்திரமாக தேடப் போகிறீர்கள். தன்னுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை ருசிக்கப் போகிறீர்கள். ஆனால் பாவம் எனும் சுமைகளை சேர்த்து கொள்ளாதீர்கள். கர்மம் எனும் வழியில் மிகப்பெரிய ஒரு அலாவித கர்மாக்களாக மாற்றிக்கொள்ளாமல் புனித கர்மாவாக மாற்றி உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுங்கள். இந்த 2025 சபதமிடுங்கள். யாருக்கும் எவருக்கும் தீங்கு நினைக்க மாட்டேன், நன்னெறியோடும் நல் புகழோடும் செயல்படுவேன், வெற்றி மேல் வெற்றி குவிப்பேன் என்ற வாசகத்தை திருவாசகமாக எடுத்துக்கொண்டு முன்னேறுங்கள். மிகப்பெரிய அலாவித வெற்றி இந்த தனுசு ராசி நேயர்கள் பெற வேண்டும். அவருடைய குடும்பங்கள் அதீத சேமங்களாக இருக்க வேண்டும். மனைவி மக்கள் அனைவரும் சௌகரியமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி மனதார வாழ்த்துகின்றேன். வாழ்க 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 வளமுடன்.